கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு நியாயாதிபதியாகிய தேவன். மாம்சமான யாவரோடும் அவர் நியாயத்திற்குள் பிரவேசிப்பார், துன்மார்க்கரை பட்டயத்திற்கு ஒப்பு கொடுப்பார். எரேமியா இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று. ஒரு குதிரை வண்டியில் பூட்டப்பட்ட குதிரை திடீரென்று வெறி பிடித்தது போல் ஓடியதாம். வண்டிற்குள் இருந்த குழந்தையின் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது என்று எண்ணிய ஒரு இளைஞன் தனது உயிரை பணயம் வைத்து அந்த குழந்தையை காப்பாற்றினான். வளர்ந்த அந்த குழந்தையானது சட்டத்தை மதிக்காத ஒரு முரடனாக, தீயவனாக வளர்ந்தான். ஒரு பெரிய குற்றத்தை செய்து நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டு அவன் நின்று கொண்டிருந்தான். முன்பு ஒரு காலத்தில் தன் குதிரையை அடக்கி தன் உயிரை காப்பாற்றிய நபர்தான் நீதிபதியாக இந்த நீதிமன்றத்தில் இருக்கிறார் என்பதை அந்த பொல்லாத வாலிபன் அறிந்து கொண்டான். ஆகவே தன்னை மீண்டும் காப்பாற்றும்படி அந்த நீதிபதியிடம் அவன் கேட்டுக்கொண்டான். ஆனால் நீதிபதி சொன்னாராம், இளைஞனே, அன்று நான் உன்னை காப்பாற்றியவன், ஆனால் இன்றோ நான் உனது நீதிபதியாக இருக்கிறேன். உனக்கு மரண தண்டனை தான் நான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு நமது மீட்பராக இந்த உலகத்திற்கு வந்து பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டார். ஆனால் இனி வரும்போதோ அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாக வரப்போகிறார். எனவே கிருபையாய் கொடுக்கப்பட்ட காலத்திற்குள் நாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவர் எதிர்பார்க்கும் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தோமானால் அவரை நீதிபதியாக அவர் இறங்கி வரும்போது நமக்கு அவர் தண்டனை தருபவராக இல்லாமல் நாம் அவரை பார்த்து கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த கிருபையின் காலத்தை நாம் பயன்படுத்தி கொள்வோம். மனிதராகிய பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு தடவை இறப்பதும் பின்னர் நியாயத்தீர்ப்படைவதும் நியமிக்கப்பட்ட ஒன்றாய் இருக்கிறது. இரட்சகராக அவரை பார்த்து மகிழாதவர்கள் ஒவ்வொருவரும் அவரை நீதிபதியாக பார்த்து நடுங்கி போவார்கள். ஆகவே நாம் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்வோம். கிருபையின் காலத்தை நாம் தயவுடன் நாடி நாம் ஆண்டவரது பிள்ளைகளாய் நம்மை அர்ப்பணிப்போம். அவரது கிருபையை பெற்றுக்கொள்வோம். நியாயாதிபதியாக இரட்சகராய் நாம் அவரை ஏற்றுக்கொள்வோம். நீதியுள்ள நியாயாதிபதியாக அவர் வரும்போது அவருக்கு முன்பாக நாம் மாசற்றவர்களாய் நிற்பதற்கு நம்மை தகுதிப்படுத்தி கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஆண்டவரே, உயிருள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதியுள்ளவன் அல்ல கர்த்தாவே. ஆகவே எங்களை நீர் நியாயம் தீர்ப்பதற்கு நாங்கள் எங்களை நியாயம் தீர்க்காதேயும் ஆண்டவரே, கிருபையும் இரக்கத்தையும் எங்கள் மீது காட்டியருளும். உம்மை நீர் இரட்சகராய் வந்தபோது ஆண்டவரே, அந்த கிருபையின் காலத்தை நாங்கள் பயன்படுத்தி நாங்கள் உம்மை இரட்சகராய் ஏற்றுக்கொள்ள கிருபை தாரும். நீதியுள்ள நியாயாதிபதியாய் வரும்பொழுது நாங்கள் மாசற்றவர்களாய் காணப்பட எங்களை தகுதிப்படுத்தியருளும். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை இந்த வேளையில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.